வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய செய்தி, அபுதாபி அரபு நாடுகளில் உள்ளது. மிட்நைட் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லி பறக்கும் டாக்ஸி. ஹெலிகாப்டரும் கிடையாது, ஆனால் ஹெலிகாப்டர் மாதிரி பறக்கிறது அப்படிங்கிற மாதிரி இந்த இப்போ சைடில் நீங்கள் வீடியோ பாருங்க. இந்த மாதிரி ஒரு சோதனை முயற்சியில் பண்ணியிருக்கிறாங்க. இதனுடைய ஸ்பீடு வந்து 360 கிலோமீட்டர் ஸ்பீடு. ஒரு ஃப்ளைட் ஒரு தடவை போகிறது வந்து ஒரு 160 கிலோமீட்டர். அப்போ சிட்டிக்குள்ளே மட்டும் போகிறதுக்கு இதை பயன்படுத்தலாம். இப்போ உள்ள அது இப்போ சென்னை மாதிரி மற்ற எல்லாம் மும்பை, டெல்லி இந்த மாதிரி இடங்களுக்கு இந்த மாதிரி பறக்கும் டாக்ஸின்னு வந்ததுன்னா இந்த டிராஃபிக் பிரச்சனை ரொம்ப குறையும். இது வர்றது வந்து உண்மையிலே இதை ப்ராப்பராக ரெகுலேட் பண்ணி மேலே பாதிப்பு இல்லாமல், ஏன்னா ஆக்சிடெண்ட்டு ஃப்ரீ ஃப்ளையிங்னு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வந்ததுன்னா இந்த பெருநகரங்களில், சென்னை போன்ற பெருநகரங்களில் டிராஃபிக் பிரச்சனைங்கிறது மிகப்பெரிய பிரச்சனை. அது வந்து ஒரு முடிவுக்கு வரும். இது 2025-26ல் வந்து கமர்ஷியலாக பண்ண போகிறதாக அவங்க செய்தியில் போட்டிருக்கிறாங்க. டெஸ்ட் ஃப்ளைட்டு அதை போட்டதில் வெற்றிகரமாக பண்ணியிருக்கிறாங்க. இது முடியும், செய்ய முடியும். ஏன்னா இப்போ நம்ம நாட்டிலே வந்து சீ பிளேன்னு சொல்லி அந்தமான் ஐலண்ட், அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் வந்து அதாவது கடலில் போகும்போது போட்டு மாதிரி போகும். அப்படி கொஞ்சம் தூரமாக போனால் பிளேன் மேலே பறந்து போயிட்டு பறந்து தண்ணியில் தான் இறங்கும். அந்த மாதிரி நம்ம நாட்டிலே இருக்குது, சர்வீஸ் இருக்குது சீ பிளேன்னு சொல்லி, கடல் விமானம்னு சொல்லுவோமே அந்த மாதிரி. ஸோ அது மாதிரி இது வந்து ஏர் டாக்ஸி அப்படின்னு இது வந்ததுன்னா நம்ம நாடு மாதிரி மிக மிக அதிகமான டிராஃபிக் பிரச்சனை உள்ளதுகளுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதமாக மாறும். இப்போ அவங்க அடுத்த வருஷம், அதாவது 2025ல் அவங்களுடைய கார்ப்பரேஷன் மற்றும் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டுடைய கோஆர்டினேஷனில் வந்து இதை இப்போ டெஸ்ட் ஃப்ளைட் பண்ணியிருக்கிறாங்க. இது மேலே சைடு நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி ஃபேன் இருக்கிறதுனால அப்படியே ஹெலிகாப்டர் ஏறுற மாதிரி அப்படியே செங்குத்தா 90 டிகிரி. ஏரோப்ளேன் விமானம் வந்து ஓடி ஸ்லோப்பாக அப்படி மேலே ஏறும், ஹெலிகாப்டர் அப்படியே நேரம் மேலே ஏறும். அந்த மாதிரி இந்த கார் ஏறுற மாதிரி. ஸோ அது ஒரு வசதி. எந்த இடத்துலையும் வண்டி நிற்கிற அளவுக்கு இடம் தான் போதும், அப்படியே மேலே பறந்துட்டு நிற்கிற இடத்துக்கு நிற்கிறதுக்கு வந்து லேண்டிங் மட்டும் ஒரு சின்ன இடம் இருந்தால் போதும். ஸோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமான விஞ்ஞான கண்டுபிடிப்பு. இது எல்லா பெருநகரங்களுக்கும் வரும்பொழுது இந்த டிராஃபிக் பிரச்சனை கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு ஏற்படலாம். அதுவும் ஸ்பீடும் 360 கிலோமீட்டர் ஸ்பீடுங்கிறது எந்த இடத்துக்கும் 5 நிமிஷம் 10 நிமிஷம் போயிடலாம் சிட்டிக்குள்ளே. அந்த மாதிரி அது ஒரு 4 பேர் மட்டும் பிரயாணம் செய்கிற மாதிரி. இப்போ உள்ள ரேட்டு அதிகமாக சொல்கிறாங்க, 350 திருகாம் மேலே போகும் அப்படிங்கிற மாதிரி. அது கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் நிறையா கமர்ஷியலாக யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா கட்டாயமாக அது குறையும். விஞ்ஞான வளர்ச்சியில் இது ஒரு மைல்கல்லாக மாறும் என்பது நம் கருத்து. இன்னொரு செய்தி, சவுதி அரேபியாவில் மதீனாவில், மெக்கா மதீனா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மதீனாவில் வந்து மடக்கிற அம்பர்லா, இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், இது தெரியும். இது வந்து அங்கே எப்படி வெயில் ரொம்ப அதிகமான இடம், இந்த ப்ரேயர் இதுக்கெல்லாம் வந்து சிரமமாக இருக்குங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு குடை சிஸ்டம், பெரிய குடையை வச்சு அது சுருக்கணுன்னா சுருக்கிக்கலாம், தேவையான நேரம் விரித்து விட்டால் கிட்டத்தட்ட ஒரு அரை ஃபுட்பால் கிரவுண்டு அளவுக்கு அவ்வளோ தூரத்துக்கு வந்து, ஸோ மக்கள் வெயில் கொடுமை இருக்காது, மழை பெஞ்சாலும் பாதிப்பு இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஜெர்மன் டெக்னாலஜியில் பண்ணுறதாக ஏதோ போட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து ஆயிரக்கணக்கான கோடி ரூபா செலவழித்து செய்திருக்கிறாங்க. ஏன்னா பில்லியன்ஸ் ஆஃப் அமௌண்ட் சொல்ல, பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்னால் அது 8000 கோடி, பட் பில்லியன்னாலே அதிகம், ஆயிரக்கணக்கான கோடி தான். ஸோ அந்த மாதிரி டென்ஸ் ஆஃப் பில்லியன்ஸ்னு சொல்லி அந்த மாதிரி பார்த்தேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, மக்கள் நலனுக்காக 4.7 பில்லியன் ரியால், அதாவது கிட்டத்தட்ட 470 கோடி, 470 கோடி ரியால் அவ்வளோ செலவழித்து இதை கட்டியிருக்கிறாங்க. ஸோ இது என்ன சொல்ல வரேன்னா, மக்கள் நலனுக்காக இது மக்கள் கூடுற இடத்துல, ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமான இடம். இது நம்ம நாட்டிலையுமே முக்கியமான வேலைகள் நடக்கிறது, மக்கள் கூடுற இடம், கூட வேண்டிய அவசியம், அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல இந்த மாதிரி நிழல், நம்ம பஸ் ஸ்டாப்பில் நிழற் குடை அப்படின்னு போடுறாங்க. அதை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி பெரிய லெவலில் கூட வைக்கலாம். இந்த வெயில் கொடுமை அதிகமாக இருக்கிறதுக்கு வந்து இது கொஞ்சம் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் என்பது நமது நம்பிக்கை. அரசு செய்ய வேண்டும். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. நன்றி.